இருசக்கர வாகன ஓட்டிகளின் வயிற்றில் பாலை வார்த்திருக்கிறார் சென்னை மாநகர காவல் ஆணையர் உயர் திரு அருண் அவர்கள். அவருக்கு நாம் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். ஆம், நிறைய புகார்கள் காவல்துறை உயர் ஆணையர் உயர் திரு ஆணையர் அவர்களுக்கும் ஏனைய நிலையங்களிலும் பதிவு செய்யப்பட்டன. என்ன புகார்கள் அவை? இன்னும் கொஞ்சம் விட்டிருந்தால் நீதிமன்றத்தை நாடக்கூடிய அவசியம் கூட இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு ஏற்பட்டிருக்கலாம். ஆம், இருசக்கர வாகன ஓட்டிகள் வருகிற வழியில் அவர்கள் போக்குவரத்து காவலர்களின் சீருடைகளை பார்த்து விட்டாலே பதபதைத்து விடுவார்கள். முதலில் அவர்கள் எண்ணுவது பையிலே ஐநூறு ரூபாய் இருக்கிறதா என்றுதான் அவர்கள் நினைப்பார்கள். காரணம், அவர்கள் எதை சொன்னாலும் ஏற்றுக்கொள்ளாத ஒரு கூட்டம் அங்கே இருக்கும். எல்லா காவலர்களையும் நாம் சொல்லவில்லை. நிறைய நல்லவர்கள் இருக்கிறார்கள், நேர்மையானவர்கள் இருக்கிறார்கள். அவர்களால் தான் இந்த காவல்துறை பெருமைப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் ஒரு சில கருப்பாடுகள் நிச்சயமாக எல்லா இடத்திலும் இருப்பார்கள் இல்லையா? அத்தகைய கருப்பு ஆடுகள் இந்த வெள்ளை உடையில் நின்று கொண்டு செய்கிற அட்டகாசங்கள் கொஞ்ச நெஞ்சமல்ல. இவைகளால் காவல்துறைக்கே, ஒட்டுமொத்த காவல்துறைக்கே, போக்குவரத்து துறைக்கே ஒரு அவப்பெயரை தேடித்தரும் வகையில் இவர்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். திடீரென ஒரு மூன்று நான்கு பேர் சேர்ந்து கொண்டு வாகன ஓட்டிகளை நிறுத்துவது, அவர்களை ஓரங்கட்டச் செய்வது, பிறகு அவர்களிடம் பேரம் பேசுவது, முடிந்தவரை கறந்து விடுவது. இதை எவ்வளவு காலம்தான் மக்கள் சகிப்பார்கள்? எந்தவித முன்னறிவிப்புமின்றி, எந்தவித காரணமுமின்றி உங்கள் பையில் இருக்கும் பணம் ஐநூறு ஆயிரம் என்று பிடுங்கப்படுமானால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? அப்படிப்பட்ட நிலைமையைத்தான் மக்கள் சந்தித்துக் கொண்டிருந்தார்கள் இருந்தார்கள், குறிப்பாக இருசக்கர வாகன ஓட்டிகள். ஆனால் இன்றைக்கு மிகச் சரியான ஒரு தீர்வை காவல்துறை ஆணையர் உயர் திரு அருண் அவர்கள் செய்தியாளர் சந்திப்பிலே கூறிய போது மகிழ்ச்சி அடையாதவர்கள் யாரும் இருக்க முடியாது. ஆம், இனி ஐந்தே ஐந்து காரணங்களுக்கு மட்டுமாகத்தான் அபராதங்கள் விதிக்கப்படும் என்று அவர் அறுதியிட்டு கூறியிருக்கிறார், உறுதியாக கூறியிருக்கிறார். ஹெல்மெட் அணியாமல், தலைக்கவசம் அணியாமல் வாகனம் ஓட்டுவது, மூன்று பேருக்கும் அமர்ந்து கொண்டு இருசக்கர வாகனத்தில் சவாரி செய்வது, எதிர் திசையில் வாகனம் ஓட்டுவது, அதாவது ராங் வே, தவறான பாதையில் வாகனத்தை செலுத்துவது, அடுத்ததாக குடித்துவிட்டு வாகனம் ஓட்டுவது, இன்னும் செய்வது இந்த அதிவேகமாக வாகனம் ஓட்டுவது. இந்த ஐந்து குற்றங்களுக்கு மட்டும்தான் இனி அபராதம் விதிக்கப்படும் என்று அறுதியிட்டு கூறியிருக்கிறார் உயர் திரு அருண் அவர்கள். இந்த அறிக்கை, இந்த அறிவிப்பு சுற்றறிக்கையாக அத்துணை போக்குவரத்து காவலர்களுக்கும் விநியோகிக்கப்படும் என்று நம்புகிறோம். ஆம், இனிமேலாவது அவர்கள் வாகன ஓட்டிகளை நிம்மதியாக வாழ விடுவார்கள் என்று நாம் நம்புகிறோம், எதிர்பார்க்கிறோம். நிச்சயமாக இந்த செயலை செய்த அருண் அவர்கள் பாராட்டுக்குரியவர். ஆம், அவர் வந்தபோதே பல நல்ல அறிகுறிகள் தென்பட்டன. ரவுடிசத்தை ஒழிக்கக்கூடிய மிகச் சரியான நடவடிக்கைகளை, தீவிரமான நடவடிக்கைகளை எடுத்திருக்கிறார். அதன் மூலம் தமிழகமெங்கும், சென்னை நகரில் மட்டுமல்ல, தமிழகமெங்கும் இருக்கின்ற ரவுடிகளுக்கு சரியான பாடங்கள் புகட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. குற்றம் புரிவோர்கள் இனி அதை தைரியமாக செய்யக்கூடிய சூழல் இல்லை என்பதை உணர்ந்திருக்கிறார்கள். ஆகவே அந்த வகையில் இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கும் ஒரு அவர்கள் வாழ்விலே ஒரு ஒளி தீபத்தை ஏற்றியது போன்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்ட உயர் திரு அருண் அவர்களுக்கு நாம் ஒரு நன்றி செலுத்தவும் ராயல் சல்யூட் அடிக்கவும் கடமைப்பட்டிருக்கிறோம்.